ஏனடா கால தாமதம் என்று கேட்டால் எதிர்விட்டு மினியம்மா கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நூத்தி முப்பது ரூபாய்க்கு மோசமானவள் உன் மனைவி, மானம் கட்ட பயலே. அடே காவல்
ஏன்டா ஆசைப்படலாமா?
இடம் காலியா இருக்கு, இடம் காலியா இருக்குங்க, உக்கார வேண்டித்தான்.
யாரும் காலியா யார் காலி எந்த காலியா உட்காந்து எடுத்தான்.
ஏங்க இப்ப பஸ்ல இறங்க சீட்ல உக்காந்துக்கிறாங்க, ஸ்டாப்பிங் வந்து ஒருத்தர் இறங்கி போனா சீட்டு காலியா நான் உட்காந்துல ஆ உட்கார வேண்டித்தான்.
சரி உக்காரோம். அந்த மாதிரி இடம் காலியாடா?
கரண்ட் கம்பி கொடுத்தா காலியாக ஏறி உட்காரான்.
நானா காக்கா வேணானே?
உட்காரலாமா? உட்காரலாமா? உட்காரலாமாடா?
தப்புதான் சாமி.
நீங்கள் இருவரும் விளையாட்டு கருவிகள்.
விளையாட்டு கருவிகள் கைத்துல கவுரு கட்டி தொங்க விட்டு ஆட்டுக்காரங்கள்
டேய் செத்துருவேன், ஞாபகம் வச்சுக்க. விடு விடு. டேய், நான் யார் எப்பேற்பட்டவன்?
இந்த சப்த சாகரிக்க
பிசில விட்டாத்தா ரெண்டு வீட்டு கதுவா செலவா.
டேய் உர்றா, டேய் உர்றா உர்றா
ஏய் ஒத்தா போடா. என்னடா ஒரு அண்ணனு போட்டு அடிக்கிறாரு, யார் அடிக்கிறது கேட்கல.
ஏ உர்றா டேய்
டேய் ஒத்த சும்மாறா, பட்டுன்னு வச்சிரும் கம்மிடா.
தப்பு போயிடுறா உர்றா.
நின்னு போஸ் கொடுத்துக்கிறாரு போஸ். ஒரு நேரம் போல சாவச்சு பண்ணு. டேய் எங்க பேசிக்கிறான் பாரியா.
சரி சரி உர்றா உர்றா, கோச்சு கோச்சுக்காத உர்றா.
ஏங்க கோவம் வரும்போது குறுக்கு பேசாதீங்க, மடக்கு வர வேண்டிய அடிப்பேன் நான்.
யார்
அப்புறம்
டேய்
இருந்தாலும் அவன் யார்? அவன் தம்பி மாதிரி அவன்.
தம்பி மாறினா அண்ணன் அடிக்கிறாங்கன்னா கேட்கணுமா இல்லையா?
விட்றா விட்றா. சரி விட்றா, அடிச்சது நான் தானே. விட்றா விட்றா விட்றா.
என்ன விட்றா மேல கை வைக்காத, பட்டுன்னு அடிச்சுடுவேன்.
சரி விடு. டேய் என்ன கையை அவ்வளோ பாசிட்டுமாண்ணா?
இந்த சப்த
ஓத்த அவரு பத்தி நான் அவருட்டு பேசியா? ஏய் தம்பி ரமேஷா, இங்க பாரு. ஏய் உங்களை சேர புட்டின்னு ஓய்வா. போட்டு போயினா எவனும் பார்க்க மாட்டேன் நான். ஓவரா பேசிக்கிறேன் நான், ஓவரா நீ. ஏய்
டேய் டேய் பூவே,
ஏ உர்றா டேய்
ஏய் எப்படியா பையன் கம்முன்னு அம்மா துண்டு பையன் உன்னை சோல் ரைட்டு வேணா.
டேய் டேய்
ஏய் ஏய் அம்மா லவுடிக்க போமா.
நான் இருந்தது பண்ணிடா. உர்றா
ஏய் துண்டு முன்னு உட்கார தேவடியா பையன் உட்கார கம்முன்னு.
உர்றா உர்றா. டேய் ரெண்டு பேரும் பைசா பண்ண உர்றா.
ஓவரா பேசிக்கிறான் உன்ன ஓவரா. ராஜா அடி அடிப்பியா?
அடிச்சு பாருடா. ஏய் கை வச்சு பாருடா மேல.
அச்சுனா அச்சுனா ஏ அச்சுனா
ஏய் உள்ளார போய் அடிச்சு பாருடா. ஏய் அடிச்சு பாருடா மேல கை வச்சு பாருடா.
ஏய் உக்காரா குடு குடு உக்காரா. அச்சு பாடுறா அச்சு பாடுறா மூஞ்ச பாடுறா, நல்லா செனக்கு வரங்க சூத்தாட்டம்.
சரி உர்றா. டேய் யார் அண்ணன்டா உர்றா.
அச்சு பாடுறா அச்சு பாடுறா, வந்து வாங்கி பாடுறா.
ஏய் டேய் உர்றா உர்றா
துண்டு பையன். ஏய்
உன பிடிக்க முடியலப்பா, கோவம் அதிகமா வருது. ரெண்டு பேரும் ஒண்ணு ஒண்ணு வாங்கலாம் இருக்கிறீடா.
ஏய் உருவனடே பேசுறேன்.
இந்த சப்த சாகர
ஆளு கனமாக்கறன்னு பேசிக்கிறியாடா ராஜா? ஆளு கனமாக்கறன்னு பேசிக்கிறியா? பார்த்தா அச்சு சொருவிட்டு போடுவியா? ஏய் ராத்தா மூஞ்சில புறா விட்டு விடாதே. யாராரு பேசுறா? வாடா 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 வாடா.
என்னடா கையில உதிருது?
ஐயோ சுகர் மாத்திரை போடலப்பா.
சட்டைக்கு போலாமா?
நோ டேப்லெட் ஒன்லி சிரப்பு.
ஏய் ஐயா என்னடா வச்ச?
ஐயா வயல கொய்யா வச்சாங்க.
ஐயோ
டேய் இந்த சப்த சாகர நான்
தீவிலே
ஏய் ஏய் பலே
நான் யார் பெறப்பட்டவன்? உபச்சந்திரன் பேர்
கண்டு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
ஆமாங்க.
அதுல மிதுல சுதல
ஏ ஏ ஏ
மோத்தால உமால பாப்பால மோத்தால உமால உன் பாப்பால உன் தங்கச்சியில உன்
மசோதல மகதல பூதல உங்க அம்மா நினைக்கிறேன்.
அவர் வந்ததுனால அவங்களாம் வேற வரணுமா?
சொல்ல நான் கணக்குல சொல்ல கணக்குல வந்து இல்ல அதுவும்.
ஆ, நான் என்ன சொல்லுகிறேன்?
ஆ
ஈரேழு பதினான்கு உலகம், அதல இதல
ஆமா. ஏ ஏ
மொட்டால உமால பாப்பால தங்கச்சியில மயால எப்படியா எப்படியா எம்மா என்ன அச்சுக்காடி இந்த மாதிரி நான் வாங்கி நடப்பு நிக்கலாம்.
சுதல ரசதல யா அடிச்சுக்காட காப்பு ஏறி போச்சு
சத்திய மக புவ புனர் பூச்சம் சத்தியம் பரிசு
ஆ ஆ உவா சா இ ஆம்.
என்று சொல்லக்கூடிய மேலே ஏழு உலகம்
ஆமா.
இரே வயதான உலகமாக இருந்தாலும்
ஏய்
ஏய்
எங்கள் தீவு சிறப்பு மிக்க
தீவு.
ஆமாங்க.
மனதில் சந்திக்க வேண்டியது யார?
அண்ணனே.
அதிலே பார்க்க வேண்டாம்.
ஆ
எல்லாரும் பேரே
லைட்டுல தான் சோக்காக்கிதுங்கோ, கட்டிக்கின்னு தான் சந்தோஷம் தாங்கும். லைட்டுல தான் சோக்காக்கிதுங்கோ.
அவளை கட்டினாக்கா சந்தோஷத்தா பிடிக்க காத்தாலே பல்ல கூட வளர்க்கலே உன்னோட நினைப்பனே வந்துட்டா
ஏய் விடிய காத்தால பள்ளிக்கூட வழக்கல உன்னோட நினைப்பில. விடிய காத்தால பள்ளிக்கூட வழக்கல
உன்னோட நினைப்பனே வந்துட்டமா சாப்பிட சிலாக்கு சீக்கிரமாடி வரும்போது மாமனுக்கு நாலு குவார்டர் சார்.
வாட்டு
ஏய்
போதுமா? நாலு
அப்பனா.
ஓதுற ஓதுற.
அம்மா தாலி அறக்கும் நல்லவனா திடீர் திடீர்னு சாவராயா. வாய் அம்மா உன்னை பாக்கலையே.
ஏய் நாலு வாட்டு நான் போய் சேர்றேன்.
போய் சேரு, போ நடுவாட்டில் போய் நில்லு.
ஏய் த்ரீ ஏய்
த்ரீ ஏய் வா.
பத்தியா பெரியவங்க சொல்லுவாங்க, குரங்கிலிருந்து பிறந்தமா மனிதனை. மனிதனுக்கு குரங்குக்கு வால் உண்டு, மனிதனுக்கு வால் இல்லை. அது மரத்து வேலை கிளைக்கு கிளைக்கு தாவிங்குது, நம்ம தரையில ஓடிங்கிறோம். ஒரே ஒரு அடி அடிச்சியா இந்த ட்ரக்கில் எரு ஏற்றின்னு வருவாங்க. கொட்டும் போது ஈரமா இருந்தா முக்காவாசி குப்பை கொட்டிக்கும், கால் பாக வண்டியில ஓட்டிக்கும். டேய் சரியா டேய் உனதாண்டா வாடா.
ஏய் ஏ பையா உன்னதாண்டா வர முடியாது போடா.
என்னப்பா அறுபத்தாறு கோடி மக்களுக்கு தலைவனா விளங்குறேன். சப்த சாகரத்தை சிறப்பான முறையில் ஆட்சி நடத்தக்கூடியவை. அப்பேற்பட்ட மன்னவன் நான் கூப்பிடுறேன், எனக்கே மரியாதை இல்லைன்னா மற்றவங்க யாருன்னா கூப்பிட்டா மதிப்பு மரியாதை கொடுப்பானா? அவனை மரியாதையோட தான் கூப்பிடணும். ஏ ரமேஷா சரியா டேய் த்ரீ வாடியா.
ஏ சுரேஷ், ஏ பையா, த்ரீ வர முடியாது போடி.
வலிக்குதுடா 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 வலிக்குதுடா. ஏய் ஓடி போடா. அறுபது இல்ல ஒரு புள்ளக்காரன் தானே நானு. மாமச்சான் நம்ம ரெண்டு பேரும் என்ன என்ன பரோட்டா மாவை பேச்சிட்டு புடிச்சிக்கினா ஏன் அடிக்கிறான் அவன் மயிறு போடுவான் போயா.
அவன் என்ன வாரி அடிக்கிறான்டா? அந்த பேதுல கை எங்க போகுதுனே தெரியலடா.
வயிற்றுக்கு சோத்து விட்றா பீத்து விட்றான் நான் தெரியல. ஏய் சிரிக்காத உங்க அம்மா ஓட்ட வாயா. என்ன ஒரு மரியாதைன்றது கிடையாது. நாலு பேர் என்ன நினைப்பாங்க? ஏன்னா மாமச்சான் மாதிரி நடிக்கிறாங்கன்னு நினைக்க மாட்டாங்க. ஒரு அப்பன் போய் மாதிரி அந்த மாதிரி கேரக்டர் யூஸ் பண்ணணும்.
கேரக்டர் இல்ல ஏம்பா பீட்டர்
நான் எனக்கு அசிங்கமா இருக்குண்ணா பாய். நாலு பின்னுக்கு போற இடத்துல யாரும் கேவலமா பேசாமா. சும்மா ஏய் சனாரி விடுவான் பாபி.
மகனே பூவரசா, இந்த பொதுவான வேலைக்கு சொல்ற, எந்த வேலைக்கு வந்தாலும் சரி, பொது வேலைன்னு வந்துட்டா ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்க. ஈனம் மானம் சூடு சொரணை ரோசம் இதெல்லாம் இருக்கிறவன் சத்தியமா பொது வேலைக்கு வரக்கூடாது.
ஏன்
ஈனமானமெல்லாம் விட்டவன் தான் இந்த வேலைக்கு வரணும்.
அட பிரிவு கொடுக்காத கூட கேள்வி கேப்பாயா.
ஆமா, ஆயிரம் பேர் கேள்வி கேப்பா.
சகி சகிப்புத்தன்மை, பொறுமை இருக்கணும்.
அந்த சகிப்பு தன்மை பொறுமை இருந்தாதான், அந்த பொறுமை இருந்தாதான். சொல்றவன் சொல்லட்டுடா, அவன் பேச்சு கேட்டாக்கா நடக்குமா அப்படின்னு சத்துக்காக நாலு பேர் ஒன்னா சேர்ந்து ஒரு பொது வேலையை செய்து முடிப்பாங்க. ஒரு கோவில் கட்டினா கூட சரி, கட்டி முடிச்சிருவானுங்களா அப்படின்னு அவங்க சத்துக்கு இவங்க கட்டி முடிப்பாங்க. என்ன கடைக்காரர் இருந்தாதான் ஊர்ல நியாயம் வரும். அது போல ஈனமான இருக்கிறவங்க ரோஷமா இருக்கிறவங்க ஆயிரம் ரூபான்றத ரெண்டாயிரம் ரூபாய் பிரிவு கொடுத்துட்டு வீட்டோடு இருந்தோம். அதனால இந்த இடத்துல எல்லாம் இதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாதுடா,
ஏய் அதுக்கு அந்த மாதிரியா பண்ணுவ பிடிச்சின்னு பெய்வியா? அசிங்கமா இல்ல?
எல்லாம் அவனால வந்ததுடா. என்னப்பா உண்மையான பேரு ரமேஷுங்க, அனைவருக்கும் தெரியும். நான் எவ்வளவு அன்பா ரமேஷ்னு கூப்பிடுறேன். எனக்கு முக்கிய நக்கணும் நக்கணும்.
லைட்டா நக்கணும். ஏய்
ஐசி வாங்கினா சப்பனம்.
ஆ
கச்சா பல்லுல அடிபடும்.
கடைசியா உனக்கு தெரியுதுடா.
அதானே அடங்கோ
மேல கை வைக்கிற அடாங்கன என்ன அர்த்தம் தெரியுமா?
கரண்ட் விடுங்க. என்ன உங்க அம்மா என்ன உனக்கு இன்சிலு சொல்லண்டா.
அடாங்க உம்மான அர்த்தம்.
இன்சில் தான்.
எனக்கா எனக்கு மட்டும் இல்லடா, உலகத்துக்கே நம்மளை அறிவுபடுத்துறது அம்மா தானே.
ஆமாங்க அண்ணா. ஆ ஆமாங்க.
ஆமாங்க.
இடுகாட்டிலே வாழக்கூடியவன், வடகாட்டு வீடாக மதிப்பவன், வேறனை ஈட்டெடுத்தவன்,
ஏய் ஏய்
ஏ
ஆமாங்க.
மூத்த பிள்ளைக்கு கண்ணு கிடைக்க முதலில்லாமல் தெருக்கோடி அறிய விட்டவன், கஞ்சா குடி வருகிறே கண்டவர் கேட்க மரத்தை கொடுத்து
ஏய் ஆ ஏய்
ஏ
தன்னுடைய தரத்தை எடுத்துக் கொள்ளும் அந்த மலைகாட்டிலே வாழக்கூடிய இடுகாட்டு தலைவனாக விளங்கும் அந்த உமா மகேஸ்வரன் யாரு கணக்கம் எனக்கணக்கம்.
ஆமா. ஏய் உமா மகேஸ்வரன் உங்களுக்கு அடக்கம். ஆமாங்க.
ஆமாங்க.
பாம்பை அணிந்த சிவன் பதறுவான், அந்த பந்தல்
<laughs>
பணிகுறாரா
நாராயணன், கோவிந்தன், கோபாலன், கோவர்த்தனன், கார்மேகன், கமலக்கண்ணன், மாயவன், தூயவன், மதிசூதனன், உலகளந்தவன், உருமாறியவன், ஏக சக்கரேஸ்வரன், பழைய காத்தவன், வெறி கொண்டோரை அழித்தவன், படுக்க பாயில்லாமலே பார் கடலிலே பாம்பு மீது உருண்டு கொண்டிருக்கிறாரே எங்கள் ஜென்ம தலைவர்.
ஏய் வைகுந்த வாசன். ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஏய் ஆமா. ஏய் பாம்பின் மீது படுத்தவன்.
அந்த கருவூஞ்சி பெயர்.
ஆமா. ஏய்
அந்த நாராயணன் யாரு கணக்க படைக்கும் திருட விலகி பத்தம் எழுதுக விலகி என்னை கண்டதை கதி கலங்கி எழுத்தை நின்று உடுத்தை படித்தை வணக்கத்தை இலக்கமாக சொல்லக்கூடிய நான்கு தலை படைத்து அந்த பிரம்மன் யாரு கணக்கம்?
உங்களுக்கு அடக்கம். ஏய் ஆமாங்க. ஏய் ஆமா. உங்களுக்கு அடக்கம்.
மும்மூர்த்திகளோ
ஏய் உங்களுக்கு அடக்கம்.
முப்பத்தி முக்கோடி தேவர்களோ அனைவரும்
ஆமாங்க, உங்களுக்கு அடக்கம். ஏ
உங்களுக்கு அடக்கம்.
எங்களுக்கு அடக்கம். அந்த அளவிற்கு இந்த சப்த சாகர தீவை அண்ணன் தம்பி இருவராக ஆட்சி புரிந்து வருகிறோம்.
ஏ இரண்டு சிங்கங்களாக ஆட்சி செய்து வருகிறேன்.
காலை எடுத்த பொழுது என்னுடைய தம்பி என்னை சந்திக்க வருவார்.
ஏ ஆமாங்க.
தம்பி
அண்ணா வணக்கம்.
அண்ணாவே வணக்கம்,
வணக்கம்.
புள்ள அண்ணா வணக்கம்.
அன்பான குணம்
பாசம் நிறைந்திருக்கும் பண்பான குணம் இருக்கும் அன்புள்ள அண்ணாவே வணக்கம்.
அண்ணா, உன் தம்பியை மனதார வாழ்த்து.
பாதமே பணிந்த தம்பி பாருலகில் வாழ்கவே,
பாதமே பணிந்த தம்பி பாருலகில் வாழ்கவே.
பாதமே பணிந்த தம்பி பாருலகில் வாழ்கவே,
பாதமே பணிந்த தம்பி பாருலகில் வாழ்கவே.
பாருலகில் வாழ்கவே, நலமுடனே வாழ்கவே,
பாருலகில் வாழ்கவே, நலமுடனே வாழ்கவே,
பாருலற்று வாழ்கவே, நலமுடனே வாழ்கவே. பாதமே பணிந்த தம்பி பாருலற்று வாழ்க வாழ்க.
வாழ்கவே.
அண்டாவ காணுமே, குண்டாவ காணுமே, அடிசட்டிய காணுமே, அணுகுண்டிய காணுமே, குண்டான காணுமே.
தம்பி தம்பி எடு போடு. அண்டா குண்டா எங்க இருக்குதுன்னு கேளு.
எங்கடா இருக்குது அண்டாவும் குண்டாவும் காணோம், அண்டாவை காணோம், குண்டாவை காணோம்.
அண்டா குண்டா எங்க இருக்குதுன்னு கேளு.
காய்கறி எங்க அடுக்கு சட்டியை காணோம், சட்டி காணோம். நீங்க
அட பாண்டியம்மா இஞ்சி போச்சியா போடியா.
தம்பி உபச்சந்திரா, அண்ணன் தம்பி இருவர் நாட்டை ஆட்சி வருகிறோம்.
அண்ணா அண்ணா,
ஆமா,
உண்மை
நமக்கு ஜென்ம பகைவன் யார்?
யாருமே கிடையாது நமக்கு எதிரி என்று சொல்வதற்கு, அந்த நாராயணனை தவிர.
நமக்கு எதிரியாக விளங்கக்கூடியவர் நாராயணன் இல்லப்பா.
ஆ
திதி அம்மையாருக்கு பிறந்தவர்கள் அரக்கர்கள் நாம்.
ஆம்,
அதிதி அம்மையாருக்கு பிறந்தவர்கள் தேவர்கள்.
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 அசுர போராட்டம் தீராமலே இருக்கிறது.
ஆமா,
ஆமாங்க
நமக்கு பகவர்கள் யார்? பொன்னுலக வேந்தனாக விளங்கக்கூடிய நம்முடைய
தேவ இந்திரன்.
தேவேந்திரன்.
தாயாதி தேவ இந்திரன்.
அண்ணா, அவர் நினைத்தா வருத்தப்படுகிறீர்கள்.
அவன் கிடக்குறான் பேடி பையன்.
அறுபத்தி ஆறு கோடி அசரவடத்திற்கு தாள தலைவர் நீங்க இருக்கிறீங்க.
நம்மில் பாதி முப்பத்தி முக்கோடி தேவர்கள்.
ஆமா
அவர்களை நினைத்தா நீங்கள் வருந்துகிறீர்கள்.
அந்த இந்திரனை என்ன செய்ய வேண்டும் என்று ஆணையிடுங்கள், செய்து முடிக்கிறேன்.
இப்பொழுதுதானே தேவர்கள் என்றைக்கு இருந்தாலும் நமக்கு பகவர்களாக விளங்கி கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாங்க.
ஆகையால்
அந்த தேவர்களை சிறப்பிடிக்க வேண்டாம். அந்த தேவலகத்தை நாம் அடைய வேண்டும்.
ஆயிட்டான் ஆயிட்டான்,
அண்ணா,
சொல்லிவிட்டீர்கள்.
லூஸ் ஆயிட்டான்டா.
யாரு யாரா லூசானது?
அவன் அவன் அவனை சொன்னங்க.
முட்டாள்.
ஐயா, ஆம்பளைக்கு வர கோவம்
அண்ணா, நீங்கள்
இப்பொழுது
வருது உனக்கு.
உரைத்த பிரகாரம் சென்று
நீங்கள் தேவலோகம் சென்று தேவ இந்திரனை சிறைபிடித்து
பலே
ஆகட்டும்.
தர தரவென்று இழுத்து வந்து நம்முடைய மாதாள சிறைச்சாலை நடிக்க வேண்டும்.
இவ்வளவுதானே தங்க சித்தம் என் பாக்கியம்.
அதற்குண்டான ஏற்பாடு செய். வெற்றி உழைக்கிறாய் என் தம்பியை சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.
ஐயா, ஆகட்டும் ஐயா. புறப்படு புறப்படு ஐயா.